బా. ఆ? ఆ, ఆడ పోతే బాగుండే. దినేష్ తిరుప్పరంకుండ్రం లైక్ போடுங்க, லைக் போடாதீங்க, லைக் போடுங்க. தினேஷ் பனி பனி பனி.
உசிலோட்டில் தான் நிறுத்தாங்க வர.
ಒಂದು ಲೈಕ್ ಮಾಡಿ, ಲೈಕ್ ಹಾಕಿ. ಲೈಕ ಬಂದಿಲ್ಲ, ಲೈಕ್ ಬರல. யாரோ ஒருத்தர் பார்த்துட்டு இருக்கிறீங்க. திருப்பரங்குன்றத்தில் இருக்கிறேன். கடல் அலையா அலை ஜம்மா இவ்வளோ தூரம் வந்துருச்சு. கடல் அலைகள் ஓவரா இருக்குது. யாரோ லைக் போட்டீங்க, யாரும் தெரியல. லைவ்ல உள்ளவங்க ஒரு லைக் போட்டு வாங்க, பேசலாம். கடற்கரை தேகம் தாகம். யாருமே இல்லையே. బాగుండే కదేడా. హ, వழுக்கு ப- బండా బండ వழுகுనా
అవే
ఇడంతా పోయింది కాదండి.
వాచ్నా పైన.
ఆహా.
అప్పుడంతా சீற்றம் ஃபுல்லுగా ఉన్నారండి.
ఇప్పుడు అన్న
அஞ்சு பேர் லைவ்ல இருக்கிறீங்க, ஒரு ஒருத்தர் கூட லைக் போடல, ஒரு கமாண்டு போடல, வெறும் குப்பையாக கொண்டாந்து கொட்டிக்குது. அம்மா పాము చూడు,
ఆ?
பாம்பு இது இந்த பாம்பு, தண்ணி பாம்பு. இந்தா வெறும் கல்லுங்க மேலே போகிறேன் நான். ஹாய் ஹாய் லைக்கா மணிமேகலை மேலே போகலாம். ஆஹா ஆ தெரியுதா? அஞ்சு பேர் இருக்கிறீங்க, ஒருத்தர் ஒரு கமாண்ட் போட மாட்டேங்கிறீங்கப்பா. இப்போ இங்கெல்லாம் வரணும் மாட்டேங்குது, வரலாம் அப்புறமா மேலே போகலாம். ఆహా వాళ్ళు ఆ దోళతారు, అత్తమని రావాలా, మనం వచ్చేది అత్తలతో రావాలా. ఈ జాగ అంతా వచ్చి చూడాలా వాళ్ళంతా. ఇది ఇంత సేపు లోపల నుంచి రెండు పేరు లైవ్లో இருக்கிறீங்க, லைக் போடுங்க. இருங்க அப்படியே ஷேர் பண்ணிட்டு வரேன் யாருக்கும். உள்ளவர்கள் லைவ் வாங்க. போதம்மா குற்றாலம்மா, இதே திருப்பரங்குன்றம் தானே? மகாபலிபுரம். அடாடா, నేను திருப்பரங்குன்றம் நான்.
మధురై. ఆరు
<laughs> சரி விடு, அத்தை வேற வழியில் யாரையுமே காணோம். இல்லை இறங்கி வெறும் மண்ணு மணலாகுது. இங்கே அங்கே இருந்தால் கால் ஏறி போயிடும். பார்த்து பார்த்து பாறை வழுகல வழுகல நார் பா பாறை நல்லா தான் இருக்குது. ம் நல்லா நல்லா நல்லா. குன்றின் மேல் அமர்ந்தேன் குடியிருக்கும் இடமெல்லாம். போலாமா போலாமா? கால் எப்படி எகிறது பாரு. தளபதி வாங்க. யாருமே வரல. என்னென்ன போலாமா போலாமா? சரி. யாருமே காணும் லைவுக்கு. ம் காலையில் சூரியனை பார்க்கலாம்னா சூரியனே காணோம், மேகமாக இருக்குது. ரெண்டு பேர் இருக்கிறீங்க, கமாட்டு போடுங்களேன். என்னது இது? சங்கா?
கோபி ஹாய் கோபி, காலை வணக்கம். மகாபலிபுரம் கடல். லைக் போட்டிங்களா? Okay okay. Hello hi hi, வாங்க வாங்க வாங்க. மகாபலிபுரங்கிறேன் காலையில். லைக் போட்டிங்களா? சாப்பிட்டீங்களா? டீ காபி ஆச்சா? எல்லாம் நம்ம கேங்கே இங்கே தான் இருக்கிறாங்க. இல்லை இப்போ தான் வராங்க. வாங்கன்னு சொன்னேன், யாரும் வரல. அப்போ வருதுங்க எல்லாரும் சேர்ந்து. கடல் என்றால் எனக்கு ரொம்ப மிகவும் பிடிக்கும். ஆமாவா? கடலில் குளிங்க. வேண்டாம் வேண்டாம். Neetha hi, good morning Neetha. Tea coffee ஆயிட்டா? வில்லேஜ் மேன் வணக்கங்கிறாங்க Gopi. Like done. Okay Netha. Yo my God, ಇಷ್ಟು ದೂರ ಬರುತ್ತೆ ನೀರು. நீதான் காலை வணக்கம். நீதா காலை வணக்கமா? வணக்கம் கோபி, வாங்க. இங்க பையன் குளிய நோண்டிட்டு இருக்கான் கடல்ல, தண்ணி எடுக்கிறான். எல்லாம் பாரு, இங்கே தான் இருக்குதுங்க எல்லாமே. பனிக்காலத்தில் குளிராக இருக்கும் என்ன? இல்லை இல்லை, குளிரே இல்லை, சூடாக இருக்குது. குளிரே இல்லை, குளிரெல்லாம் இல்லை, நல்லா இருக்குது. போலாமா? போலாமா? போயிட்டு அங்கே போகணும், அதுதான் பார்க்கு.
என்னது இது போகலாமா? ஆ, நாங்கள் ரூம்பு போயிட்டு ம மீண்டும் வரோம். சும்மா பார்க்கறதுக்கு வந்தோம், மறுபடியும் ரூம்புக்கு போயிட்டு மீண்டும் வருகிறோம். மீண்டும் வரேன் லைவில். இப்போ தான் குளிருது.
ம் அங்கெல்லாம் குளிர் இல்லை.
ஆ, கடற்கரை கிட்ட குளிரல, இங்கே குளிருது. என்ஜாய் பண்ணுங்க. என்னப்பா பண்ணுறது,
ஹைதராபாத்ல என்ன
குளிரெல்லாம் இப்போ இங்கே தான் குளிருது, அங்கே கடற்கரையில் குளிரில்.
ஏய் யார் பார்த்தா எங்க இருக்குது? வீட்டுக்கு வந்தாச்சா?
ஏதோ சாமி இருக்கு பாருங்க.
போய் பையனுக்கெல்லாம் என்ன எடுத்துக்கோ.
அண்ணாமலை வாங்க. எல்லாம் பையங்கெல்லாம் எடுத்துக்கோங்க. எங்கம்மா என் பையெல்லாம் விட்டீங்க பாத்தியா? என்னை மட்டும் விட்டுட்டீங்களே. வா, மூடி விட்டாங்க யாரோ பையி.